வணக்கம். Eyes are the windows of the soul அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கண்கள் வந்து ஆன்மாவின் ஜன்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்கள் வந்து எப்போவுமே உண்மையை தான் பேசும்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய கண்களை பார்த்தாலே அவங்க வந்து எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடலாம். அதனால் வந்து கண்களை வந்து ஆரோக்கியமாக வைக்கணும். கண்ணும் கல்லீரலும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையது. கல்லீரலை வந்து ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க. உடலில் உள்ள ரொம்ப முக்கியமான உறுப்புகளில் வந்து ஒன்று கல்லீரல். இப்போ வந்து குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து கல்லீரல் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே சமயம் வந்து அவங்களுக்கு கண்ணும் செவந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதிலிருந்து கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் உள்ள தொடர்பை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது உள்ளுறுப்பு கல்லீரல், அதுக்குரிய புற உறுப்பு வந்து கண்கள். அதனால் வந்து நான் வந்து இந்த குடிப்பழக்கத்தை வந்து விட்டுட்டு நல்ல பழக்கங்களுக்கு வர்றதுக்கு வந்து how to overcome alcoholism ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அது வந்து நீங்கள் தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நம்ம அதிகமாக கோவப்படுறதும் வந்து கண்ணையும் கல்லீரலையும் வந்து பாதிக்கும். ஏன்னா அதனால தான் வந்து வள்ளுவர் வந்து சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது யார் கூட வந்து சினம் இருக்குதோ வந்து அது அவங்கள வந்து கொல்லும் அப்படின்னு வந்து அர்த்தம். அதாவது நிதானமாக இருக்கிறது தான் நம்மளை வந்து வாழ வைக்கும். அதனால் மற்றவங்க செய்கிறது தவறாக சரியான்னு நம்ம பார்த்துட்டு இருக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து நம்மளோட உள்ளத்தை வந்து சமநிலையில் உதட்டில் ஒரு புன்னகையோடு எப்போவுமே எதையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து நான் கண்களையும் கல்லீரலையும் பாதுகாக்கிறதுக்கு, அதன் மூலமாக முழு உடலையுமே பாதுகாக்கிறதுக்கு குறிப்புகள் சொல்கிறேன். முதல் குறிப்பு வந்து என்னென்னா வந்து கீழாநெல்லி ஜூஸு. இதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே மாதிரி வயிற்றுக்கும் கண்ணுக்கும் ஈரத்துணி பட்டி போடுறது, இயற்கை உணவு உண்ணுதல், வாரம் ஒரு நாள் அல்லது விடுமுறை நாட்களில் அல்லது அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்களில் உண்ணாவிரதம் இருக்கிறது. இது குறித்த வீடியோக்களையும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் ஆட் பண்ணுறேன். சூரிய உதயத்திற்கு பின், அதுக்கப்புறம் சூரிய அஸ்தமனத்திற்கு முன் மட்டுமே வந்து உண்ணுதல். இயற்கையோடு சூரியனோடு இணைந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து இயற்கை ஒளிகளுக்கு மனதையும் உடலையும் கண்களையும் பழக்கப்படுத்துதல். பகல் உறக்கத்தை தவிர்த்தல். தேவைப்பட்டால் பகல் நேரத்தில் அமர்ந்த நிலையில் மட்டுமே ஓய்வு எடுத்தல். சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து சூரிய அஸ்தமனத்திற்கு பின் உறங்குதல். காலை மாலை நேரங்களில் சூரியன் ஆரஞ்சு நிறமாக இருக்கும் பொழுது சூரியனை நேரடியாக பார்த்தல். இது குறித்த விவரங்கள் வந்து சன்கேசிங்னு சொல்லிட்டு ஹீரா ரத்தன் மணேக்குன்னு சொல்லி போட்டிங்க, சன்கேசிங்னு போட்டிங்கன்னா இதோட விவரங்கள் கிடைக்கும். நம்மளோட கண்களுக்கு நேர் பின்னால் வந்து நரம்புகள் மூலமாக நம்மளோட மூளை, பிட்யூட்ரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட்லாம் இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம சூரியன் வந்து ஆரஞ்சு கலராக இருக்கும்போது பார்த்தோன்னா சூரிய சக்தி வந்து நல்லா பாஞ்சு அந்த உள்ளுறுப்புகளுக்கு மூளை, பிட்யூட்ரி கிளாண்ட், பீனியல் கிளாண்டுக்கெல்லாம் நல்லா பாஞ்சு வந்து நமக்கு நல்ல கண் பார்வையை கொடுக்க வல்லது. அதன் மூலமாக நம்மளுடைய ஆரோக்கியமே மேம்படுறதை பார்க்கலாம். இப்போ வந்து இயற்கை உணவு சாப்பிட்டு வாழ்கிறதுனால எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாத்துக்குமே கண் பார்வை நல்லா இருக்குது.
அடுத்த குறிப்பு என்னென்னா வந்து கால்களை நல்லா கிட்டத்தட்ட ஒரு முழங்கால் வரைக்கும், அப்புறம் வந்து பின்னங்கழுத்தை, காதுகளை, முகத்தை, கண்களை அடிக்கடி குளிர்ந்த நீரால் கழுவணும். இந்த மாதிரி இந்த குறிப்பு வந்து ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகியோட புத்தகத்தின் ஆசிரியர் வந்து யோகானந்தா அவர்கள் வந்து அவருடைய புத்தகம் ஒன்றில் இந்த குறிப்பை வந்து சொல்லியிருக்காரு. இந்த குறிப்பு வந்து பிரம்மச்சரியம் கடைபிடிக்கிறதுக்கும் ரொம்ப உதவும். அதே மாதிரி கண்களுக்கு வந்து அக்குப்ரெஷர் பாயிண்ட் அமுத்தி விடலாம். கண்களை சுற்றி கண்களுக்குள்ளே வந்து விரல் படாதவாறு கவனமாக கண்ணை சுற்றி உள்ள எலும்பு பகுதிகளில் வந்து நம்மளுடைய விரல்களாலேயே மெல்லிய அழுத்தம் கொடுக்கலாம். இப்போ வந்து பிட்யூட்ரி கிளாண்ட் வந்து பொதுவாக பெண்கள் வந்து பொட்டு வைக்கிற இடத்துல வந்து ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில், அதாவது ரெண்டு இமைகளுக்கு மத்தியில், இமையின் மையத்தில், இமயத்தில் வந்து நேர் பின்னே உள்ளது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து விரலால் வந்து அழுத்தம் கொடுக்கலாம். அப்போ வந்து நம்ம மூளைக்குள்ளே வந்து பிட்யூட்ரி கிளாண்ட் இருக்கும் பகுதியை வந்து மனதால் நினச்சி தியானம் செய்யலாம். இது வந்து நம்ம எப்படி வேணாலும் செய்யலாம். படுத்த, நின்ற, அமர்ந்த எந்த நிலையில் வேணாலும் நம்ம இந்த தியானத்தை செய்யலாம். நம்ம நினைவை, கவனத்தை வந்து நம்ம வந்து இந்த பிட்யூட்ரி கிளாண்ட் இருக்கிற பகுதிக்கு கொண்டு செல்லணும். இப்போ வந்து பிரம்மச்சரியம் கடைபிடித்து சுக்ல ஆற்றலை சேர்த்து வைப்பவர்களுக்கு வந்து இந்த கவனத்தை வந்து நம்ம பிட்யூட்ரி கிளாண்டுக்கு கொண்டு செல்வது வந்து மிகவும் எளிதாக முடியும். அதே மாதிரி வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து குளிர்ச்சியான நிலவொளியை பார்த்தல் வந்து ரொம்ப நல்லது கண்களுக்கு. அப்புறம் வேதாத்ரி மகரிஷி அவர்களின் உடல் பயிற்சி புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள கண் பயிற்சியையும் சொல்லலாம். அப்புறம் வந்து அருகில் உள்ள பொருள், தொலைவில் உள்ள பொருள், அதாவது நம்ம பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பொருள், அப்புறம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்க பொருள், இப்படி மாற்றி மாற்றி நம்ம கண்களை வந்து பார்த்தோன்னா நம்மளோட கண் நரம்புகள் வந்து வலுவடைஞ்சு பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். அனைவரும் சுட்டும் விழிச்சுடர் பெறுவோம். நேர்மறை எண்ணங்கள் நம் உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் ஏற்றம் தரும். எனவே நல்ல நேர்மறை எண்ணங்களையே சிந்தித்து மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.